ராபர்ட் அந்தோனி அன்மியூட் பண்ணி பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ சொல்லுங்க.
சார், ஆக்சுவலாக வந்து எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
பட் ஆனாக்கா லைக் ஒரு மாதிரி மூக்கு அப்பப்போ அடைக்குது. நான் அந்த எல்லை மணிக்கட்டில் இருக்க அந்த பாயிண்ட் போட்டேன், கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கு.
ம்.
பட் ஆனாக்கா ஏதாவது தண்ணி குடிச்சாலே ஒரு மாதிரி தண்ணி வந்து.
ம். எவ்வளோ நாளா இருக்கு இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு?
இது வந்து ஒரு 2 to 3 இயர்ஸாகவே இருக்கு.
2 to 3 இயர்ஸா?
ம்.
Okay, okay. Fine, fine. Like இப்ப அதாவது நம்ம இந்த 3 நாள் பார்த்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டா ரிலீஃப் குடுக்கும். ஓகே.
ம்.
பெர்மனன்ட்டா ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா, அலாங் வித் life ஸ்டைல் இந்த பாயிண்ட்ஸ் கன்டின்யூ பண்ணணும் நீங்க.
ஓகே.
ஓகே. அண்ட் இரவு படுக்கும்பொழுது ஃபேன் காத்து படுற மாரி படுக்காதீங்க.
ஓகே.
ஓகே. ஸோ ஃபேன் காத்து முகத்துல படக்கூடாது. ஏன்னா இரவு ஃபேன் காத்து அதிகமா பட்டுச்சுனாலும் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகும்.
ஓகே.
உடம்புல வந்து சூடாக ஆரம்பிக்கும்.
ஓகே.
உடம்புல இருக்க தண்ணி சத்துலாம் வெளிய போக ஆரம்பிக்கும். நீங்க காலைல எந்திரிச்சு சும்மா லைட்டா ஃபேஸ் வாஷ் பண்ணாலே தண்ணிய வந்து இந்த சைனஸ் பள்ளங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
சைனஸ் பள்ளங்கள் இருக்கு இல்லையா? அங்க வந்து அது உறிஞ்சு வச்சுக்கும் தண்ணிய.
ம். ஓகே.
ஸோ அதனால infection வர்றது, இல்லைன்னா தும்மல் மூலியமா வெளியேறது, அந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஓகே. ஸோ அதனால வந்து பாடி ரொம்ப ஹீட் ஆகாத மாரி தண்ணி அதிகமா குடிங்க. எக்ஸர்சைஸ் நல்லா பண்ணுங்க. பாடி வந்து ஸ்வெட் ஆகணும். ஸோ அந்த வேர்வை துவாரங்கள் வேர்வை வரணும். ஸ்வெட் ஆகுற மாரி ஏதாச்சும் எக்ஸர்சைஸ் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா?
அதான் மார்னிங் ஏஞ்சிக்கும் போது த்ரோட் ட்ரை ஆகி லைட்டாக பெயின் ஆகுது.
என்னது ட்ரை ஆகி புரியல.
த்ரோட்டு ட்ரை ஆகிடுது, pain.
Throat try ஆகி பெயினா? Okay, okay. Fine. இல்ல நீங்க இதே பண்ணுங்க. இந்த லைக் இப்ப நான் சொன்ன விஷயங்கள ஃபாலோ பண்ணுங்க. டே 1ல சொன்ன acupressure points யூஸ் பண்ணுங்க. டே 1ல நம்ம சொல்லிக் கொடுத்த LI11, 214, SP6, ST36 இந்த பாயிண்ட்ஸ் என்ன பண்ணும்னா, உடலுடைய உயிரோட்டத்தை அதிகரிக்கும். ஸோ ஹோமியோஸ்டேட்டிக் பாயிண்ட் சொல்லுவாங்க.
Okay.
உடலுடைய எல்லா இயக்கத்தையும் சமநிலைப்படுத்துறதுனால உயிரோட்டம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். நீங்க சொல்ற இஷ்யூஸ் எல்லாமே பாடி ரொம்ப ஹீட் ஆகுற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பாடியை குளிர்ச்சிப்படுத்துங்கன்னு சொல்றது வந்து இரவு நேரம் சீக்கிரம் தூங்குங்க. ஓகே. அதுவே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு சரி பண்ணிடும். இரவு நேரம் ஒரு 10 மணி மேக்ஸிமம் படுக்கைக்கு போகிற மாதிரி பாருங்க. அதுவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.
Okay. Okay. Thank you.
நல்லது ராவ்.